வந்து விவசாயிகள் வந்து கட்டுப்படியான விலை கொடுக்காதனால தான் இன்றைக்கி விவசாயிகள் வந்து பின்னோக்கி போயிட்டாங்க. முதுகெலும்புன்னு 21 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திமுக கட்சி விவசாயிகளுக்கு நாங்கள் அரணாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க.
கடந்த 2000
அந்த சொன்ன தேர்தல் வாக்குறுதி வெறும் வெத்து காகித அறிக்கையாக தான் இருக்குது.
தனி பட்ஜெட் கூட அறிவிச்சாங்க இல்லைங்களா ஐயா?
தனி பட்ஜெட் வந்து வெறும் காகித அறிக்கை தான். 10,000 கோடியில் 1000 தடுப்பணை கட்டுவேன் நீர் மேலாண்மைனாங்க, அது செய்யல. தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை தூங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க வந்து மறைமுகமான முறையில் கைவிட்டு வாங்கினால இன்னைக்கு சர்க்கரை போடுறாங்க. அதை கரெக்டாக அவங்களுடைய செஞ்ச காங்கிரஸ் கவர்மெண்ட்டு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டமும் கொண்டு வந்தாங்க. அதை ஊக்கி வச்சது மத்திய பாஜக அரசு தொன்று தொட்டு இன்னைக்கு 15 ஆண்டு காலமாக கொண்டு வராங்க. அப்படி
யாதும் அறிவோம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க இருக்கோம்னா, தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா திரு இரா வேலுசாமி அவர்கள். ஐயாவை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அவருடைய தோட்டத்தில் வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தோட்டம் வந்து கரும்பு, தென்னை, வாழை, அப்புறம் குச்சி, அதாவது மரவள்ளி கிழங்கு எல்லாம் பயிரிட்டிருக்காங்க. எல்லாம் இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. ஒரு எழில்மிகு தோற்றமாக இருக்குது. இதை பார்க்கையில வந்து ஐயாவுடைய கருத்து என்னென்னா, இது போல் எல்லாரும் இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சு தமிழகம் எங்கும் ஒரு பசுந்தோல் போர்த்தின மாதிரியான ஒரு அமைப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க போராடிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஐயாவை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஐயா வணக்கம். ஐயா ஐயா, தமிழகத்தின் தான் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க.
வணக்கங்க. சரி,
அப்படியான விவசாயிகளுக்கான அங்கீகாரம் இந்திய நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிப்பட்ட அங்கீகாரம் வந்து இன்றைக்கி விவசாயிகிட்ட வந்து இன்றைக்கி 15 ஆண்டுகளுக்கு மேலே எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 2023 வந்து விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படும்னாங்க. அது எதுவுமே அமல்படுத்தவில்லை. அவை விவசாயிகளுடைய தற்கொலை தான் இரட்டிப்பு. அவங்க பயிர்க்கடன் வாங்கினது இதெல்லாம் இன்றைக்கி குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்காதனால உற்பத்தி செலவு அடிப்படையில் பார்க்கும்போது குறைவான விலைக்கு உற்பத்தி செய்த பொருள் வெளிச்சந்தையில் விற்றதுனால காரணத்தினால தான் இன்றைக்கி விவசாயிங்க வந்து பின்னோக்கி போயிட்டாங்க. அதனால் வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி ஆட்சியாளர்கள் வந்து விவசாயிகள் வந்து கட்டுப்படியான விலை கொடுக்காதனால தான் இன்றைக்கி விவசாயிங்க வந்து பின்னோக்கி போயிட்டாங்க. முதுகெலும்புன்னு சொல்கிறத விட நலிவடைந்து விட்டது விவசாயம்.
அதாவது இதை நீங்கள் வந்து மேம்படுத்துறதுக்கு ஒரு படிப்படியான நிலையில் என்ன செய்யணும், அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? மொத்தமாக எங்களுக்கான விலையை வந்து இரட்டிப்பாக்கணும், எங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கணும்னு சொல்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமான ஒரு ஐடியா இல்லாத மாதிரி இருக்குது. அடுத்து என்னென்ன செஞ்சால் இரட்டிப்பு ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இரட்டிப்பான இன்னைக்கு வந்து தேங்காயிலேருந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து கரும்பு விலையிலேருந்து இன்றைக்கி MSP குறைந்தபட்ச ஆதார விலை உற்பத்தி செலவுலேருந்து 50% அதிகப்படுத்தி இன்றைக்கி அறிவிச்சாதான் இன்றைக்கி விவசாயிகளுக்கு கட்டுப்படியான ரேட்டு. அது MS Saminathan, மறைந்த வேளாண் விஞ்ஞானி MS Saminathan வந்து அறிக்கையின்படி விவசாயிகள் உற்பத்தி செலவுலேருந்து 50% உயர்த்தி கொடுக்கணும்னு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணார். அந்த பரிந்துரைப்படி தான் இன்றைக்கி எல்லா விவசாயிகள் சங்க அமைப்புகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய போராடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகளை இன்றைக்கி மத்திய அரசு வைக்கக்கூடிய கோரிக்கையை பிரதான கோரிக்கை அது. இன்றைக்கி 50% இன்றைக்கி உயர்த்தி கொடுத்தா இன்றைக்கி எல்லா விதமான கட்டுப்படியான விலையும் விவசாயிகளுக்கு கிடைக்கும். விவசாயிகள் வளர்ச்சி அடைஞ்சால் இன்றைக்கி இந்திய பாரத நாடு இன்றைக்கி பழம்பெரும் நாடு, இன்றைக்கி வல்லரசு ஆகிறதுக்கு உண்டான நல்ல தகுதியான நாடாக இன்றைக்கி வளர்ந்து வரும்னு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றது சரிதாங்க ஐயா. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், விவசாயத்தோடைய உற்பத்தி திறன் வந்து இந்தியாவில் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதான ஒரு தோற்றம் தெரியுது. என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு கரும்பு நம்ம பயிரிட்டிருக்கிறோம். முன்னாடி இருந்த அளவுக்கான இப்போ கரும்பு பயிர் சாகுபடி இந்தியாவிலையும் தமிழகத்திலையும் இல்லையோ அப்படிங்கிறதுக்கான சந்தேகம் எழுது. என்ன காரணம்னா, அரவைத்திறன் 2000 2500 டன் அரவைத்திறன் உள்ள சர்க்கரை ஆலைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% ஆலைகள் மூடப்பட்டு விட்டன. மீதம் இருக்கும் ஆலைகள் வந்து 9 மாதம் 8 மாதம் ஓடிய ஆலைகள் எல்லாம் இன்னைக்கு வந்து 2 மாத காலம் ஓட்டுவதற்கு மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கான கரும்பு கிடைக்க மாட்டேங்குது. இதற்கான காரணம் என்னங்கிறத வந்து பகுப்பாய்ந்து எடுத்து அதை வந்து அதுக்கான பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான உங்களுடைய பார்வை எப்படிங்க ஐயா?
எங்களுடைய பொறுத்த பார்வையில் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கி கரும்பு உற்பத்தி திறனில் ரொம்ப பின்னோக்கி போயிடுச்சு.
ம். ம்.
கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை ஆலைகள்லாம் நலிவடைஞ்சிருச்சு. விவசாயிகள் இன்றைக்கி கரும்பு உற்பத்தி பண்ணி அரவை திறனுக்கு கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கொடுக்கையில், எனக்கு குறிப்பாக சொல்லணும்னா நானே போன ஆண்டு வந்து ஒரு கரும்பு மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கொடுத்தேன் நாமக்கல் மாவட்டத்தில். அப்படி கொடுக்கையில் எனக்கு வந்து 3151 ரூபா தான் ஒரு டன்னுக்கு கரும்பு அரவைக்கு உண்டான அந்த அரவை பருவத்துக்கு உண்டான விலை கொடுத்தாங்க. அது கட்டுப்படியான விலை இல்லை. கரும்பு வெட்டுக்கூலியும் 1400 ரூபா கொடுத்து வெட்டுனேன். அதற்கு பிறகு உழவு கூலி, ஏறு குப்பை, இயற்கையான முறையில் மாட்டு சாண குப்பை, இயற்கையான முறையில் வந்து பூச்சி மருந்து, இதெல்லாம் நாங்கள் தெளித்து பஞ்சகாவியம்லாம் தெளித்து கொண்டு வரையில் உற்பத்தி செலவு வந்து அதிகமாகுது. ஆகவே இன்றைக்கி கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலை தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ஆதார விலையில் கொடுக்கையில் 3151ங்கிறது கட்டுப்படியான விலை இல்லை. இன்றைக்கி விவசாயிகளுக்கு நஷ்டம் தான் ஏற்படுது. அதனால் இன்றைக்கி விவசாயம் வந்து இன்றைக்கி கரும்பு விவசாயிகள் வந்து தமிழ்நாட்டில் கரும்பு உற்பத்தி செய்து விட்டு இன்றைக்கி வெளியே வந்துட்டாங்க. இன்றைக்கி நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கி குறிப்பாக சொல்லணும்னா 6.5 லட்சம் டன்னு அரைச்ச மில்லு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைக்கு ஒரு 90,000 டன்னு தான் இன்றைக்கி அரைக்கக்கூடிய கரும்பே இன்றைக்கி பதிவு இருக்குது. ஒரு நாளைக்கு 2500 டன் அரைக்கக்கூடிய கரும்பு அரைவுத்திறன் கொண்ட மில்லுக்கு இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்ட காரணத்தாலும் அவன் இன்றைக்கி அதனால் இன்றைக்கி மெக்காபாயன் ஒரு நோய், கரும்பு அழிவு. இன்றைக்கி 6 மாத காலத்துக்கு வளர்ச்சி வந்த உடனே கரும்பு சர்க்கரை சத்து உள்ள கரும்பு சர்க்கரை சத்து ஏறக்கூடிய பாயிண்ட் வரையில் கரும்பு சுத்தமாக அந்த நோய் தாக்கி அழிஞ்சிருது. அதனால் அந்த அழிவுத்திறன் காரணமாக விவசாயிங்க வந்து இந்த விவசாயத்தை விட்டு, கரும்பு விவசாயத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதனால் வந்து கரும்பு நலிவடைஞ்சதுனால, விவசாயம் நலிவடைஞ்சதுனால இன்றைக்கி ஆலைக்கு அறவைத்திறன் இல்லை. அதனால் ஆலையும் பாதிச்சிருச்சு.
இப்போ அந்த நோய் தாக்குதுன்னு சொல்கிறீங்க, அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வேளாண் துறையிலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
தமிழ்நாடு அரசு வந்து தனி நிதிநிலை அறிக்கை உழவர் நலத்துறைன்னு வந்த உடனே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திமுக கட்சி விவசாயிகளுக்கு நாங்கள் அரணாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. அந்த சொன்ன தேர்தல் வாக்குறுதி வெறும் வெத்து காகித அறிக்கையாக தான் இருக்குது.
தனி பட்ஜெட் கூட அறிவிச்சாங்க இல்லைங்க ஐயா?
தனி பட்ஜெட் வந்து வெறும் காகித அறிக்கை தான். 10,000 கோடியில் 1000 தடுப்பணை கட்டுவேன் நீர் மேலாண்மைனாங்க, அது செய்யலை. நெல்லுக்கு 2500 நாங்கள் விலை நிர்ணயம் செய்வோம்னாங்க, அது செய்யலை. கரும்புக்கு 4000 கொடுப்போம்னு சொன்னாங்க, அது செய்யலை. இன்றைக்கி 4000, இன்றைக்கி 4 ஆண்டுகளுக்கு ஆட்சி பொறுப்பு வந்து திமுக கட்சி ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் 4000 கொடுத்தா இது கட்டுப்படியான விலை இல்லை. உற்பத்தி செலவு அடிப்படையில் கணக்கிடும் போது இதெல்லாம் இன்றைக்கி நஷ்டத்தை வரும் இன்றைக்கி 4000 கொடுத்தா. ஆகவே இன்றைக்கி 6000 கரும்பு டன் ஒன்றுக்கு 6000 கொடுத்தா தான் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கும்.
இதனால இப்போ வெள்ள ஆலைகளும் இருக்கு இல்லைங்களா, சிறு சிறு வெள்ள ஆலைகள் இருக்கு. அவர்களுடைய செயல்பாட்டை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அவர்களுடைய செயல்பாடு என்னென்னா இன்றைக்கி வெட்டுக்கூலி போட்டு விவசாயிகிட்ட அப்படியே கரும்பு எடுத்துக்கிறாங்க. ஏதோ இன்றைக்கி போட்ட செலவினத்தை வந்து ஈடுகட்டுவதற்காக இன்றைக்கி வெள்ளை ஆலைகளுக்கு இன்றைக்கி விவசாயிகள் கரும்பு கொடுக்குறாங்க.
விவசாயிகளுக்கு கடும் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்கள் வந்து சர்க்கரை போட்டு வெள்ளத்தை காய்ச்சறதா சில தகவல்கள் வருது. அதனால வந்து கரும்பு விலை வந்து அவங்களும் ஏற்றி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதான ஒரு குற்றச்சாட்டு வந்து பல விவசாயிகள் வைக்கிறாங்க.
அதில் என்ன காரணம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெள்ளை ஆலையில் வந்து சர்க்கரை போடுறாங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை தூங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க வந்து மறைமுகமான முறையில் கைவிட்டு வாங்குறதுனால இன்றைக்கி சர்க்கரை போடுறாங்க. அதை கரெக்டாக அவங்களுடைய திறனை காட்டியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அப்படிப்பட்ட தவறுகள் நடக்காது. இன்றைக்கி கரும்புக்கு நல்ல விலை கிடைக்கும். அதனால் வந்து இதுக்கு காரணம் வந்து ஆரோக்கியமான உணவு இருக்கும், கலப்படம் இல்லாத உணவு கிடைச்சிருக்கும்.
மக்களுக்கும் ஆரோக்கியமான உணவு கிடைக்கும் ஐயா.
அதனால் வந்து இது தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு முன் வந்து செய்யணும். சரிங்க ஐயா.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொருளாதாரம் வந்து இந்தியாவில் நலிவடைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஆப்பிரிக்கா கண்டங்களில் இருக்கிற அனைத்து நாடுகள்லையும் இன்னைக்கு வந்து புதிது புதிதாக சர்க்கரை ஆலைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவங்க வந்து அந்த பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவில் அந்த நலிவடைஞ்ச பொருளாதாரத்தை, சர்க்கரை மூலியமாக கிடைக்கிற பொருளாதாரத்தை திரும்ப மேம்படுத்துறதுக்கு ஏதாவது வழிவகைகள் இருக்குங்களா ஐயா?
தாராளமாக இருக்குது. எந்த வளமும் இல்லை இந்த இந்திய திருநாட்டில், எல்லா வளமும் இருக்குது. அப்படிப்பட்ட எல்லா வளமத்தையும் வச்சுக்கிட்டு மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை மத்திய அரசு கொடுக்கணும். இங்கே வந்து தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு தேவையான கரும்பு உற்பத்தியில் வந்து உற்பத்தி பெருக்குவதற்காக கரும்பு சர்க்கரை சத்து உள்ள ரகங்கள் அதிகமாக கண்டுபிடிச்சி வேளாண்மை துறை மூலிமா விவசாயிகளுக்கு வந்து நல்ல எடை, கரும்பு எடை வரக்கூடிய எடை திறனும், நல்ல சர்க்கரை சத்து உள்ள திறனும், எந்த நோய் தாக்காமல் இருக்கக்கூடிய வளர்ச்சி, ஓங்கி வளரக்கூடிய வளர்ச்சி திறமையும் இயற்கையான முறையில் வளர்க்கறதுக்கு உண்டான இயற்கை வேளாண்மையை பாரம்பரியம் மூலியமாக கொண்டு வரதுக்கும் ஊக்கி வச்சா நிச்சயமாக இன்றைக்கி இந்தியாவில் சர்க்கரை ஏற்றுமதியில் அதிகப்படியான 140 நாடுகளில் இந்தியா முன்னணியில் இருக்கும்னு என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன்.
இந்த கரும்பு விவசாயத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஆட்கள் வந்து சுலபமாக கிடைக்கிறாங்களாங்க ஐயா வேலைக்கு?
ஆட்கள் இன்றைக்கி பற்றாக்குறை. இன்றைக்கி வேலையாட்கள் கிடைச்சிருந்தால் இன்றைக்கி வந்து விவசாயம் மேன்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. இன்றைக்கி 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் விவசாயிகளை அழிவு பாதை கொண்டு போன மத்தியில் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் கவர்மெண்ட்டு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டமும் கொண்டு வந்தாங்க. 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தை ரத்து பண்ணாவே இன்றைக்கி இந்தியா ஒரு வல்லரசாகும்னு விவசாயிகள் அனைத்து இந்திய விவசாயிகள் மத்தியில் இருக்கக்கூடிய அவல நிலையை வந்து நான் இன்றைக்கி சுட்டி காட்டுறேன்.
ஐயா, நீங்கள் விவசாயி
வாழ்வாதாரம் மேம்படும், தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கி விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கி தமிழ்நாடு அரசு சிப்காட் தொழில் பூங்கா என்ற திட்டத்தை இன்றைக்கி பன்னாட்டு நிறுவனத்துக்கு வந்து இன்றைக்கி தாரை வார்ப்பதற்காக நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 இன்றைக்கி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்து விவசாயிகளுடைய ஒரு புற்றுநோய் மாதிரி இன்றைக்கி 2023 நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை மூலியமாக கொண்டுட்டு வந்து விவசாயிகள் வந்து இன்றைக்கி அரசினுடைய சிறப்பு திட்டம் என்ற பெயரில் சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்கு இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி, பரளி, இன்றைக்கி லத்துவாடி ஆகிய பகுதியில் விவசாயத்தை கையகப்படுத்திருக்கிறாங்க. அதே.